அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுக அதிமுகவிற்கே சவால் விடும் தவெக கட்சியில் பல அதிரடி நடவடிக்கைகள். தமிழகத்தில் திமுக அதிமுக என்ற இருபெரும் கட்சிகள் மாறி மாறி அரசாட்சி செய்து வந்தாலும் கூட இந்த இரு கட்சிகளுக்கும் மாற்றாக தாங்கள்தான் என பலர் மார்தட்டி வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில் சமீபத்தில் நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கியுள்ளார். இந்த கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடாது, அதேபோன்று எந்த கட்சிக்கும் ஆதரவு அளிக்காது. அதன் பின்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் என்றும், அந்த இரண்டு ஆண்டுகள் இடைவெளியில் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய பூர்வாங்க பணிகள், கட்சியை மேம்படுத்தும் பணிகள், கட்சியினுடைய வளர்ச்சி பணிகள் நடைபெறும் என்றும் அறிவித்திருந்தார். இந்த இடைப்பட்ட காலத்தில் தான் ஒப்புக்கொண்ட படங்களை நடித்து முடித்துவிட்டு கட்சியை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு சென்று கட்சியை மேம்படுத்த எண்ணுவதாகவும் கூறியிருந்தார். இது ஒருபுறம் இருக்க, தமிழக வெற்றி கழகத்தினுடைய அதிரடி மாற்றங்களும் அரசியல் நகர்வுகளும் அனைவர் மத்தியிலும் பேசுபொருளாக மாறியுள்ளது. மிகப்பெரிய கட்சிகளே செய்யாத பல நலத்திட்ட பணிகளை தமிழக வெற்றி கழகம் செய்து வருகிறது. தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்பாகவே விஜய் பல நலத்திட்டங்களை தொடர்ந்து தமிழகம் மட்டும் அல்லாமல் பிற மாநிலங்களுக்கும் இந்தியா வரையிலும் செய்து வருகிறார். இதே போன்றுதான் தற்பொழுது பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியாகி இருந்தது. இதில் தமிழகத்தில் உள்ள இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பில் வெற்றி பெற்று முதல் மூன்று இடங்களை பெற்ற மாணவர்களை அழைத்து விஜய் அவர்கள் நேரில் பரிசு வழங்க திட்டமிட்டுள்ளாராம். ஏற்கனவே சென்ற ஆண்டும் இதே போன்று ஒரு நிகழ்வை விஜய் அவர்கள் மிகவும் சிறப்பாகவும் வெற்றிகரமாகவும் நடத்தி முடித்து இருந்தார். இந்த ஆண்டும் இதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு தொகுதியிலும் முதல் மூன்று இடங்களை பெற்ற மாணவர்களுக்கு விஜயை சந்திப்பதற்கான கடவுச்சீட்டும் வழங்கப்பட்டு வருகிறது. இது மட்டும் அல்லாமல் மே இருபத்தெட்டு உலக பட்டினி தினம் என்பதனால் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் அன்னதான திட்டத்தையும் தவெக கட்சியினர் தொடர்ந்து நடத்தி வருகிறார்கள். இது ஒரு நாள் கூற்று என்று கூறப்பட்டாலும் கூட, இதனால் யாருக்கு என்ன பயன் என்று பலர் கேள்வி எழுப்பினாலும் கூட, உலக பட்டினி தினத்தன்று எவரும் பட்டினியாக இருக்கக்கூடாது என்ற எண்ணத்தில்தான் இது போன்ற செயல்களை தாங்கள் செய்வதாக அவர்கள் கூறி வருகிறார்கள். இது ஒருபுறம் இருக்க, தமிழகத்தில் உள்ள அனைத்து காவல் நிலையங்களுக்கும் இரண்டு வழக்கறிஞர்களை நியமித்து பொதுமக்கள் இலவச சட்ட உதவியை பெறுவதற்கு வசதி செய்யப்பட்டுள்ளதாகவும், ஏழைகள், ஆதரவு அற்றோர் காவல் நிலையத்தை அணுகும் பொழுது காவலர்களிடம் தகுந்த முறைப்படி விண்ணப்பிக்கவும் காவல் நிலையத்தில் கண்ணியமாக நடத்தப்படவும் இந்த இரு வழக்குரைஞர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் தமிழக வெற்றிக் கழகம் கூறியுள்ளது. இவை அனைத்துமே தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சியினரையும் புருவத்தை உயர்த்தச் செய்து வருகிறது. காரணம், தமிழக வெற்றிக் கழகம் என்பது பத்தோடு பதினொன்று அத்தோடு இது ஒன்று என்பது போன்ற ஒரு அரசியல் கட்சி என்று கூறி வந்தவர்களினுடைய மத்தியில் தமிழக வெற்றிக் கழகம் மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை முன்னெடுப்பதற்கு முன்பே கட்சி, மாநாடு, கொடி என்று உருவாகுவதற்கு முன்பாகவே பல சமூக நல திட்டங்களையும் பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை உரிமைகள் மற்றும் ஒரு சில வசதிகளையும் அவர்களுக்கு கிடைத்து வருவதற்கு தேவையான அனைத்து பூர்வாங்க பணிகளையும் செய்து வருகிறது. இதேபோன்று தமிழக வெற்றிக் கழகம் இரவு நேர பள்ளிகளையும் தொடர்ந்து நடத்தி வருகிறது. இது அரசியலுக்காக என்று கூறப்பட்டாலும் கூட இதனால் தமிழகத்தில் பலர் நேரடியாகவோ மறைமுகமாகவோ பயன்பெற்று வருகிறார்கள் என்பதே உண்மையாகும். நன்றி.